யோவான் ஸ்நானகனுடைய கேஸ் ஸ்டடி பண்ண போறோம். பாருங்க, அவர் எந்த அளவுக்குள்ள மனத்தாங்கலுக்கு போய் எப்படியான ஒரு இடத்துக்கு வந்துட்டாருன்னு பாருங்க.
அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? தீர்க்கதரிசியையோ? ஆம், தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவனையே என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
யோவான்ஸ்நானகன் உங்களால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவிலான ஒரு ஸ்பெஷலா குறிப்பிடப்படத்தக்கவனாக பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்டவனா. யோவான் வந்து தீர்க்கதரிசியிலும் பெரிய மேன்மை உள்ளவனா. அவருடைய லெவலையும் காட்டுறேன். எழுதப்பட்டிருக்கு தீர்க்கதரிசி அவர் பிறக்க போறது எவ்வளவு பெரிய விஷயம். இங்க பாத்தீங்கன்னா ஜீசஸ் சொல்றாரு, அவன் வந்து தீர்க்கதரிசியிலும் மேன்மை உள்ளவன், அப்படிப்பட்டவனான தீர்க்கதரிசியிலும் மேன்மை உள்ளவன். அடுத்த வசனத்துல பாருங்களேன், இருபத்தி எட்டுல இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு இங்க நான் அன்லாக் பண்றேன்.
ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரிய தீர்க்கதரிசி ஒருவனும் இல்லை.
இந்த யோவான்ஸ்நானகன் ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவனில் யோவான பார்க்கிலும் பெரிய தீர்க்கதரிசி யாரும் இல்லை. மேல சொன்னாரு தீர்க்கதரிசியிலும் மேன்மை உள்ளவன். இப்ப சொல்றாரு இவன மாதிரி ஒரு ப்ராஃபட் இல்லைங்க. எப்படிப்பட்ட ப்ராஃபட் தெரியுமா? இயேசு கிறிஸ்து வயிற்றில தங்குன உடனே கர்ப்பத்துல மரியாத மரியாள் வந்து எலிசபெத்தை பார்க்க வந்த போது வயிற்றுல யோவான்ஸ்நானகன் ஆறு மாசமா இருக்காரு. ஆறு மாச குழந்தைய நினைச்சு பாருங்க, வயிற்றுல கருவுல ஆறு மாசம் இருக்கும் போதே உள்ள இருந்தே இயேசுவ இவர்தான் மெஸ்ஸியான்னு கண்டு கொண்டவர் அவர்தான், தீர்க்க தரிசனம் சொன்னது அவர்தான். அதைத்தான் வேதம் சொல்லுது, பிள்ளை துள்ளிற்று என்பது அங்கவே அவருடைய ஆபீஸா அவர் ஆபரேட் பண்ணிட்டார். அதுதான் ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர். வயிற்றுல இருக்கும் போதே ப்ராஃபஸி பண்ண முடியுமா? ஆனா இயேசு பிறக்கவும் இல்லை, இவருக்கு ஆறு மாசம் வயிற்றுல, பூமிக்கே வரல. ஆனா தாயின் வயிற்றுல இருக்கும் பொழுதே மெஸ்ஸியான்னு கண்ட இவர் யாருமே பார்க்கல அவர் மெஸ்ஸியான்னு, மரியாளுக்கு மாத்திரம்தான் தெரியுது. இததான் ஜீசஸ் சொல்றாரு, அப்படிப்பட்ட ஒருவன் யோவான்ஸ்நானகன் ராஜ்யத்துல மேன்மை உள்ளவன், கிங்டம்ல. ஆகிலும் பட் தேவனுடைய ராஜ்யத்தில் சிறியவனாயிருக்கிறவன் அவனிலும் பெரியவனாயிருக்கிறான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் தீர்க்கதரிசியிலும் மேன்மை உள்ளவன். இவர் ப்ராஃபட்டிக்ல இவர் ஆபரேட் பண்ண மாதிரி ஸ்திரீகிற இடத்துல யாரும் பிறந்தது இல்லையா? ஜீசஸ் சொல்லிட்டாரு, தேவ ராஜ்யத்துல வரிசைப்படுத்தப்பட்டிருந்தா அதுல லீஸ்டா கடைசியில ஒருத்தன் தொங்கல்ல இருப்பான் தெரியுமா, அவனை காட்டிலும் சின்னவனா இவன் ஆயிட்டான். யாரு? யோவான்ஸ்நானகன். சொல்லுங்க பாப்பா, எதனால அவன் அந்த இடத்துக்கு போனான் அப்படின்னு? ராஜ்யத்துல சிறியவனா ஏன் ஆயிட்டார் அவர், லீஸ்ட் ஆயிட்டார் ஏன்? இருபத்தி மூணுல இடறல், மனத்தாங்கல்.